அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் 105வது நாள் பதிவேற்றம். சிறப்பு பாயிரம் 01. உலகில் கடுகம் உடலின் நோய் மாற்றும், அலகு இல் அகநோய் அகற்றும் நிலை கொள் திரிகடுகம் என்னும் திகழ் தமிழ்ச் சங்கம் மருவு நல்லாதன் மருந்து. சுக்கு, மிளகு, திப்பிலி என்கிற அந்த மூன்று பொருள்களாலான மருந்து உடலில் உள்ள சகலவிதமான நோய்களையும் போக்க வல்லது. அதே போல மனதிற்கு தேவையான மருந்தாக ஒரு ஒரு செய்யுளிலும் மூன்று அறக்கருத்துக்களை சொன்ன நல்லாதன் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் சங்கத்திற்கு மனதிற்கு ஒரு மருந்தாக இந்த நூலை படைத்துள்ளார் என்பது பொருள். மீண்டும் சிறப்பு பாயிரத்தை பார்ப்போம். உலகில் கடுகு உடலின் நோய் மாற்றும், அலகு இல் அகநோய் அகற்றும் நிலைகொள் திரிகடுகம் என்னும் திகழ் தமிழ்ச்சங்கம் மருவு நல்லாதன் மருந்து. நன்றி, வணக்கம்.